கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளுக்கான அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 5வது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அன்பானவர்களே, எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு மனமகிழ்ச்சியாக இங்கே சங்கீதக்காரன் எழுதுகிறார். தாவீது என்ன சொல்கிறாருன்னா, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர். அப்போ நாம் வீழ்ந்து போயிடுவோம், நம்ம இந்த உலகத்தில் முன்னுக்கு வரமாட்டோம், நம்மளை அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற நம்முடைய சத்துருக்கள், நம்முடைய விரோதிகள் நமக்கு முன்பாக அவர்கள் எழும்பி பராக்கிரமசாலிகளைப் போல, பெரிய பெரிய வல்லமையுள்ளவர்களைப் போல அவங்க நிற்கிறாங்க. நம்ம ஒன்றுமே இல்லை, சாதாரணமான மனிதர்கள். அவங்க அந்த பராக்கிரமசாலிகளுக்கு முன்னால் நமக்கும் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். பந்தின்னு சொன்னீங்கன்னா ஒரு கௌரவம், பந்தின்னு சொன்னீங்கன்னா ஒரு பெருமை, ஒரு மேன்மை. பந்தினா உடனே சாப்பாட்டில் உட்காந்து சாப்பிட்ற பந்தி இல்லை. நமக்கு ஒரு மேன்மையை கர்த்தர் உருவாக்கினார். சத்துருக்களுக்கு முன்னாடி நானும் நல்லவன் தான், நானும் வல்லமை உள்ளவன் தான், என் பக்கத்துலையும் கடவுள் இருக்கிறாரு, கடவுள் எனக்கு முன்பாக நிறுத்தி வைக்கிறாரு, நானும் அவருடைய வல்லமையினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வல்லமையோடு கூட எந்திரிச்சு நிற்க முடியும் அப்படிங்கிற தைரியத்தை கடவுள் நமக்கு கொடுக்குறார். அதனால தான் சொல்கிறார், கோலியாத் அவ்வளோ பெரிய வீரம் நிறைந்த பராக்கிரமசாலியாக இருந்தப்போ அவனுக்கு முன்னாலேயும் சாதாரணமாக இருந்த தாவீதை, ஒரு ஆடு மேய்க்கிறவனாக இருந்த தாவீதை அவனுக்கு இணையாக நிற்க வச்சு அவனை வெற்றி காணும்படியாக தாவீதுக்கு வெற்றி காணும்படியாக செஞ்ச கர்த்தர். அதனால தான் எழுதுறார், நமக்கும் அப்படித்தான். நமக்கு முன்னால் மிகப்பெரிய பராக்கிரமசாலி நம்முடைய சத்துருக்கள் எழும்பி நின்னாலும் அவங்களை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு சாதாரணமாக இருக்கிற நம்மையும் கூட கர்த்தர் வல்லமையுள்ளவர்களாக ஒரு பந்தியை அந்த இடத்துல ஆயத்தப்படுத்துகிறவராக அவர் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, எண்ணெயினால் என் தலையை அபிஷேகம் பண்ணுகிறீர் அப்படின்னா நமக்கு ஒரு பதவியை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அபிஷேகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது இல்லை, எண்ணெயினால் அபிஷேகம் அப்படின்னா அவருடைய வல்லமையினால் நம்மை அந்த இடத்துல ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வருவார், நம்மை ஒரு தகுதிப்படுத்துவார். அதுதான் அபிஷேகம் அப்படிங்கிறது. அப்போ சத்துருக்களை ஜெயிச்சு அவங்களுக்கு முன்னால் நம்மை உயர்த்தி நம்மையும் தகுதிப்படுத்துகிற கர்த்தர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது அப்படின்னா, என்னுடைய பாத்திரம்னா இந்த சரீரம், என்னுடைய கேரக்டர்.
நான் இந்த உலகத்தில் எதுக்கு பிறந்திருக்கிறேனோ அந்த காரியத்தில் நான் நிறைவாக இருக்கிறேன் அப்படிங்கிறார். கடவுள் என் கூட இருக்கிறாரு, ஆண்டவர் என்னை வல்லமையாக வழி நடத்துகிறாரு, நான் சத்துருக்களை ஜெயிச்சிட்டேன், அது இல்லாமல் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு கடவுள் என்னை கொண்டு போய் என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறாரு, அப்போ நான் மன நிறைவாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஏன்னா கடவுள் என் கூட இருக்கிறார். என் சத்துருக்களையும் நான் ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சதும் இல்லாமல் எனக்கு ஒரு உயர்ந்த ஒரு தகுதியை கர்த்தர் கொடுத்துட்டார். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அன்பானவர்களே, தாவீதுக்கு அன்றைக்கு கொடுத்த கர்த்தர், தாவீது கூட இருந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடும் இருக்கிறார், உங்களோடும் என்னோடும் இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். நம்மையும் அவர் சத்துருக்களுக்கு முன்பாக உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைப்பார். நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை நாம் முறியடிக்கிற அளவுக்கு கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வல்லமையை கொடுப்பார். அது எப்பேற்பட்ட சத்துருவாக இருந்தாலும் சரி, அது கடனாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, விபச்சாரமாக இருந்தாலும் சரி, வேசித்தனமாக இருந்தாலும், எந்த சத்துரு நம்மை ஆட்கொள்வதற்காக பிசாசு கையாளுகிறானோ அதை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வல்லமையை கொடுத்து நம்ம உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைப்பார். அது மட்டும் இல்லை, நம்ம எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி நம்மை தகுதிப்படுத்துவார். நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியும், நாமும் மனமகிழ்ச்சியில் சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா கர்த்தர் நம்மை அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு வருவார், உங்களையும் கொண்டு வருவார். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியும்படியாக, எங்களுடைய இருதயம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்படியாக, நாங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் களிகூறும்படியாக தேவன் தாமே எங்களை அபிஷேகம் பண்ணும். எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நாங்கள் வெற்றியடைய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய வல்லமையும் உம்முடைய வசனங்களும் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தட்டும். எங்களுக்கு எதிர்கொண்டு வருகிற எல்லா சத்துருக்களையும் நாங்கள் முறியடித்து ஒரு தகுதியுடையவர்களாய் வாழ நீங்கள் கிருபை பாராட்டுங்கள். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.